சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீங்க சுவாதியா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகும்போது நானும் வரட்டுமா? ஆயவதான். அங்க வந்து நான் எதுவுமே பேச மாட்டேன்.
வரலாம், ஆனா திரும்பி இந்த வீட்டுக்கு வர முடியாது. பரவாயில்லையா? சொல்ற வேலையை மட்டும் செய், போ.
ஒரு நாள் எனக்குள்ள இருக்கிற அந்த அக்னி எரிமலையா வெடிச்சு செதறும். அந்த அனல் தாங்க முடியாம அவங்க எல்லாம் புழுவா துடிப்பாங்க. இது சத்தியம், சத்தியம். இது சாதாரண சத்தியம் இல்ல மணி. என் அம்மா பத்தினி தெய்வத்து மேல நான் பண்ற சத்தியம். சத்தியம். இது நடக்கும், நடக்கும், நடக்கும். இதை நடத்தாம நான் விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஏ ஆயா, சுவாத்திய ரெடி பண்ணிட்டியா? அண்ணா வந்துட்டாரு, சீக்கிரம் வா. எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்க, சீக்கிரம் வா.
ஏய் சுவாதி, சுவாதி ஓடாதம்மா. சுவாதி.
என்னையா சார் வரல?
சார் வரலம்மா, காரை மட்டும் அனுப்பிச்சி வச்சாரு. சுவாதியை கூட்டிகிட்டு டாக்டர்கிட்ட போக சொன்னார்.
அண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு வரலையா?
சார் வேலை இருக்கிறதா சொன்னார்மா.
சரி. ஹலோ அண்ணா. நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், இப்போதான் டிரைவர் வந்தார், எல்லாம் சொன்னார். எந்த வேலையா இருந்தாலும் நீ ரிலாக்ஸ்டா பாரு, நான் சுவாதியை பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வரேன், சரியா? டாக்டர் என்ன சொன்னாரோ ஒன்று விடாம அப்படியே உங்ககிட்ட சொல்றேன், போதுமா? பணம்லாம் இருக்குண்ணா, நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத. வச்சுட்டுமா? ஓகே. சுவாதி வாமா, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா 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 வாடா. ஏய், நாங்க வர வரைக்கும் தூங்கிட்டு இருக்காம உருப்படியா ஏதாவது வேலையை பாரு. ஆமா, சுவாதியோட துணியெல்லாம் துவைச்சிட்டியா?
ம்.
நீ இருக்கேன்ற தைரியத்தை தான் நான் வாஷிங் மிஷின் கூட போடாம வச்சிருக்கேன். வாமா கிளம்பலாம், போய் கார்ல உட்காரு. ஏய், நீ எதுக்கு வாசல் வரைக்கும் வந்த? வழி அனுப்ப வந்தியா? போ, போய் வேலையை பாரு, போ.
நல்லா மூச்சு இழுமா. லைட்டு பார்வைக்கு தெரியுதாம்மா? சிடி ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் கொண்டு வந்தீங்களா?
ஆ, கொண்டு வந்திருக்கேன் டாக்டர்.
குழந்தை எப்போவாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசினாளா?
ஆ, ஒரு தடவை தூக்கத்தில் அம்மான்னு சொன்ன டாக்டர்.
நீங்கள் குழந்தைக்கு என்ன வேணும்?
நான் குழந்தையோட அத்தை. She is my brother's daughter.
எனக்கு tamil தெரியுமா?
டாக்டர் அமெரிக்காலேருந்து வந்திருக்காருன்னு சொன்னதும் புருக்லின் இருந்து மில்லர் மாதிரி யாராவது இருக்கும்னு நினச்சேன்.
<laughs> அமெரிக்காவிலேருந்து வந்த டாக்டர் தான். ஆனால் நான் அமெரிக்கா டாக்டர் கிடையாது. இங்கிருந்து அமெரிக்காவுக்கு படிக்க போய் நம்ம மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக நான் வந்துட்டேன். உங்கள் கூட யாரும் வரலையாம்மா?
எங்கள் அண்ணன் வந்திருக்கணும் டாக்டர். அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. பரவாயில்ல, எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் இவ கண்டிஷனை தெரிஞ்சுக்க நான் தான் ரொம்ப ஈகராக இருக்கேன். அம்மா இல்லாத குழந்தை இல்லையா, நான் தானே பொறுப்பாக பார்த்துக்கணும்.
ரைட். நீங்கள் தான் குழந்தைய பொறுப்பாக பார்த்துக்கிறீங்கன்னா குழந்தை குணமாகிறது உங்கள் கையில் தாம்மா இருக்குது. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். குழந்தை பல விதத்தில் அதிர்ஷ்டசாலிதான் சொல்லணும். கடவுளோட அருள்னு கூட சொல்லலாம். இந்த ஆக்சிடென்ட்டில் உயிர் பழிச்சதுக்காக நான் சொல்லலை. அவளுக்கு பேச்சு வரல, பழைய ஞாபகங்கள் வரல, அவ்வளோதான்.
ஆஹா,
இந்த மாதிரி கண்டிஷன் வந்தால் பொதுவாக கை கால் விழுந்துடும், கேட்குற சக்தியும் போயிடும். அதிர்ஷ்டவசமாக அவள் ரெண்டுலேருந்து தப்பிச்சிட்டா.
என்ன சொல்றீங்க டாக்டர்? இவளுக்கு இப்போ என்ன மாதிரி கண்டிஷன்?
பொதுவாக 6 வயசுக்குள்ள 90% மூளை வளர்ந்துடும். அதனால மூளையில் எந்த பகுதியில் அடிபட்டாலும் பிரச்சனை தான். Left hemisphere of the brain, that is இடது பக்கம் அடிபட்டுச்சுன்னா வலது பக்கம் பாதிக்கும். வலது பக்கம் அடிபட்டுச்சுன்னா இடது பக்கத்தில் பாதிப்பு ஏற்படும். ஆனால் இவளுக்கு இடது பக்கத்தில் பிளாக் இருக்குது. அதனால தான் ஃபார்ச்சுனேட்லி கை கால் பாதிக்கல.
பேச்சு?
பெரட்டல் லோபுக்கும் டெம்பரல் லோபுக்கும் நடுவில் உள்ள ஏரியா தான் வார்த்தைகள் பேசுகிற area, that is speech area. இந்த பிளாக் அந்த ஸ்பீச் சென்டர் பாதிச்சதுனால பேச்சு தடைப்பட்டுடுச்சு. நல்ல வேளை ஆடிட்டரி கார்டெக்ஸில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் காது கேட்குது.
ஓ,
ஸ்பீச் சென்டருக்கும் மெமரி சென்டருக்கும் இன்டர் கனெக்ஷன் இருக்குது. அதனால தான் அவள் பழசெல்லாம் மறந்துட்டா. அவளுக்கு மெமரி லாஸ் இருக்குது.
அப்போ இவளால பேசவே முடியாதா டாக்டர்? எல்லா குழந்தைங்க மாதிரியும் நார்மலா இருக்க முடியாதா?
அவசரப்படாதீங்கம்மா. அவளுக்கு என்ன ஆயிருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேன்.
ஓ,
மற்றபடி லெஃப்ட் பிரெயின் பிளாக்கை ரிமூவ் பண்ணிடலாம். மெடிசின்ஸ் அடப்பை கரைச்சிடும். ஆனால் அவள் மனநிலை இப்போ 1.5 வயசு குழந்தைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் அம்மான்னு சொல்ல வந்திருக்கு. இப்போதைக்கு அது மட்டும்தாம்மா வரும். ஸ்பீச் சென்டருக்கும் மெமரி சென்டருக்கும் இன்டர் கனெக்ஷன் இருக்கிறதால வளர்கிற குழந்தைக்கு நீங்கள் எப்படி பேச சொல்லி கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி பேசி நீங்கள் பழக்கி கொடுக்கணும். அவள் மெல்ல திரும்ப பேசுவா. அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சை வரவழைக்க முடியும். பேச்சு வர வர மெமரி சென்டர் ஆக்டிவ் ஆகிடும். அப்புறம் நார்மலாக மற்ற குழந்தைங்க மாதிரி சரளமாக பேசுவா.
அப்போ அவளுக்கு நல்லா பேசுற கண்டிஷன் எப்போ வரும் டாக்டர்?
சீக்கிரமாகவும் நடக்கலாம், லேட்டாகவும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்குமா. அது எவ்வளோ சீக்கிரங்கிறது உங்கள் கையில் தாம்மா இருக்குது.
ஓ,
அதுக்காக குழந்தைய ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். கேர்ஃபுல்லாக மைல்டாக ட்ரெயின் பண்ணணும். நான் கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷனையும் பேச்சு பயிற்சியும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். She'll become all right.
thank you doctor.
Welcome.
நானே அவளை இங்கே கூட்டிட்டு வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. நீங்க எப்படி கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னதால எனக்கு ரொம்ப வசதியா இருக்கு. நானே அவளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிறேன்.
ஓகேம்மா.
Thank you doctor.
யா நர்ஸ்.
வா சுவாதி.
அமெரிக்கால இருந்து நியூரோ ஸ்பெஷலிஸ்ட் வந்திருக்காரு. சுவாதிய கவிதா அவர்கிட்ட தான் அழைச்சிட்டு போயிருக்கா. என் குழந்தைக்கு நல்லாயிடும் மன்னி.
கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குடி.
ஆ, சந்தோஷம்தான். ஆனா அதை என்னால சந்தோஷமா சொல்ல முடியல.
ஏண்டி அப்படி சொல்ற?
நான் வந்துட்டேன்ல, இனிமே உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். வா வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
எனக்கு அம்மா இல்ல, எங்க அம்மா செத்து போயிட்டா. எனக்கு இதுதான் வீடு, நான் வர மாட்டேன்.
அவளுக்கு குணமாகி நினைவு திரும்பிடுச்சுன்னா அவ என்ன வெறுத்துருவா இல்ல?
நீ ஏண்டி அப்படி நினைக்கிற? பழைய விருப்பம் மாறினாலும் மாறலாம் இல்லையா?
இல்ல மன்னி, அவ மனசுல அந்த வெறுப்பு பதிஞ்சிடுச்சு. இனிமே கஷ்டம்தான். என்னோட சுயநலத்துக்காக குழந்தைக்கு குணமாக கூடாதுன்னு நினைக்கிறது தப்பில்ல. பொம்பளை புள்ள நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் காட்சின்னு வரப்போ இப்படி குறையோட இருந்தா யார் கட்டிக்குவா?
குழந்தை நன்னாயிட்டான்னு வச்சுக்கோ, தூரத்துலேருந்து பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதான். ஆனா இந்த மாதிரி ஒரு நிலைமை என் விரோதி கூட வரக்கூடாது மன்னி. என் குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு தெரிஞ்சிருந்தோம் என்னால கூட போக முடியலையே மன்னி. என் மனசு அப்படியே துடிக்குது மன்னி. அப்படி இருந்தும் வெக்கத்தை விட்டு கவிதாவை கேட்டேன், முடியாதுன்னு சொல்லிட்டா.
நீ ஏண்டி இப்படியெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டு இருக்க? வர வர நோக்கு தேவையில்லாத குற்ற உணர்ச்சிகள்லாம் வர்றது. இதை பாரு, நீ பழைய காஞ்சனாவா மாறணும். நேரான பார்வையோட நிமிர்ந்து நடக்கணும். உன் மனசுல கடந்து அடிச்சுட்டு இருக்கிற கவலைக்கெல்லாம் இடம் கொடுக்காத. அதை வளர விட்டோம்னா உன்னையே அழிச்சுடுண்டி. நீ பார்க்காத கஷ்டமா, அனுபவிக்காத கொடுமைகளா எல்லாத்தையும் தூக்கி தூர போடு. எப்படி நீ ஜெயிலேருந்து வெளியே வந்தியோ அதே மாதிரி நீ இழந்ததெல்லாம் நோக்கு திரும்ப வந்துரும். சுவாதி நோக்கு திரும்ப கிடைச்சிருவா. இது வரைக்கும் நீ அனுபவிச்சதெல்லாம் விதின்னா இதே நீ விதின்னு எடுத்துக்கையே. நீ எதுக்கு வீணா கவலைப்படுற? தைரியமாரு, கடவுள் நோக்கு நிச்சயம் துணை இருப்பார்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் மன்னி. என் குழந்தை வாய் திறந்து பேசினா போதும்.
கண்டிப்பா நடக்கும் அது. செத்தையிரு, சூடா கிச்சடி பண்ணித்தரேன், சாப்பிடு.
கவிதா, கவிதா, டாக்டர் கிட்ட பாப்பாவை கூப்பிட்டு போனியே, என்ன சொன்னாரு?
உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கானா? குழந்தைய டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வந்து அவர் சொன்ன விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி நைட் 11:30 வரைக்கும் முழிச்சிட்டு இருந்த. நீ வரல.
இல்லைம்மா, வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தது, டைம் போனதே தெரில, அதனால தான் மிஸ் ஆயிடுச்சு. சரி, டாக்டர் என்ன சொன்னார்?
சொல்றதுக்கு எனக்கே கஷ்டமா இருக்குண்ணா.
கவிதா, என்னம்மா நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், பதில் சொல்லாமல் போனீங்கன்னா என்ன அர்த்தம்?
அது டாக்டர் சொன்னதும் ஒரு வகையில கரெக்டாக தானே இருக்கும்.
என்னம்மா சொன்னாரு?
ஸ்பீச் சென்டருக்கும் மெமரி சென்டருக்கும் இன்டர் கனெக்ஷன் இருக்கிறதால வளர்கிற குழந்தைக்கு நீங்கள் எப்படி பேச சொல்லிக் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி பேசி நீங்கள் பழக்கி கொடுக்கணும். அவள் மெல்ல திரும்ப பேசுவா. அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சை வரவழைக்க முடியும்.
அது குழந்தைக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து குணப்படுத்திடலாம். ஆனா இப்ப சுவாதி இருக்கிற நிலைமைக்கு அவ உடம்பு இதெல்லாம் தாங்காது. அவ மனசும் சரி உடம்பும் சரி பிறந்த குழந்தை மாதிரி. அவளை பேச வைக்கிறேன் பேச வைக்கிறேன்னு ப்ரெஷர் கொடுத்து சிரமப்படுத்தினா பூ மாதிரி இருக்கிற அவளோட சின்ன மூளை இதெல்லாம் தாங்கிக்க முடியாது. ஸ்ட்ரெஸ் தாங்காம அவ பைத்தியம் ஆனாலும் ஆயிடுவான்னு சொன்னாருண்ணா.
அப்படின்னா சுவாதி பூர்ணமா குணமாவ வாய்ப்பே இல்லையாம்மா?
அதுக்கு முயற்சி பண்றதுக்கே பயமா இருக்குன்னு சொல்றாரு. அப்படி ஏதாவது ட்ரை பண்ணா 90% நெகட்டிவா ஆகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குன்னு சொல்றாரு. அப்புறம் சுவாதிக்கு ஏதாவது ஆயிட்டா உன்னால தாங்கிக்க முடியுமாண்ணா?
முடியாதும்மா, என்னால் முடியாது. என் குழந்தை பேசலைன்னா பரவாயில்ல, அவளுக்கு பழைய ஞாபகம் வரலைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் அவளை பைத்தியமா முடியாதும்மா, என்னால் அவளை அப்படி பார்க்க முடியாது.
அதானே, நீ சொன்னாலே தாங்கிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால கொஞ்ச நாளைக்கு சுவாதி இப்படியே இருக்கட்டும். எதா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். என்ன?
ம், சுவாதி இப்போ எங்கே இருக்கா?
ஆ, மேலதான் இருக்கா, நீ போய் பாரு போ. உன் குழந்தைக்கு என்னாலதான் இந்த நிலைமைன்னு உனக்கு தெரியாது. குழந்தை பேசிட்டா இதெல்லாம் உன்கிட்ட சொல்லிடுவா. அதனால அவளுக்கு பேச்சும் பழைய நினைவுகளும் அவ்வளோ சீக்கிரம் திரும்ப வர நான் விட்டுருவேனா? குழந்தை இப்படியே இருந்தாதான் எனக்கு நல்லது. ஏய், நீ எப்ப இங்க வந்த?
நான் இப்பதான் வந்தேன்.
ஓ,
நேத்து குழந்தை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனீங்களே, என்ன சொன்னாரு? சொல்லுங்க மேடம், என்ன சொன்னாரு?
டாக்டரா? எல்லாம் நல்லதா சொன்னாங்க. உன் பொண்ணை கட்டிக்க போறவனுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அம்மாடி, என்னை எப்படியெல்லாம் பேசின, என்னெல்லாம் டார்ச்சர் பண்ண, மத்தவங்கள மட்டம் தட்டி பேசி பழகுன உனக்கு அந்த ஆண்டவனே தண்டனை கொடுத்துட்டான்.
என் புள்ளன்னு சொல்லிட்டீங்கல்ல, உங்க வாயாலே அந்த உண்மை வந்துருச்சுல்ல? என் குழந்தைக்கு என்னன்னு சொல்லுங்க.
ஏய், நீ பண்ண பாவம் தாண்டி உன் குழந்தைக்கு வந்து சேர்ந்திருக்க. ரொம்ப சந்தோஷப்படாத, முழுசா கேளு. உன் பொண்ணு காலத்துக்கும் பேச முடியாம அந்த கடவுளை ஊமையாக்கிட்டான். இனி எப்பவுமே பேச்சு வராதுன்னு அந்த டாக்டரே சொல்லிட்டாரு.
டாக்டர் என்ன பெரிய கடவுளா? அவர் சொல்லிட்டா அப்படி நடந்துருமா? என் பொண்ணு பேசுவா, நான் கும்பிடுற கடவுள் அவளை பேச வைக்கும்.
ஏய் போதும் நிறுத்துடி. அவ உயிரோட இருக்கால, அது வரைக்கும் சந்தோஷப்படு. பேசி அவ இப்ப என்ன கிழிச்சிட்டு போறா?
ப ப ப.
ஓ, உன் பொண்ணு தான் உன்னை கூப்பிடுறா, போய் அப்படியே கட்டி பிடிச்சு அழுது தீத்துரு போ. ஆ, நீ ஆயாங்கிறத மறந்துடாத.
என் தங்கமே, உனக்கு பேச்சு வராதுன்னு சொல்றாங்களேடா, உனக்கு பேச்சு வராதுன்னு சொல்றாங்கடா. ஐயோ ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? என் வயித்துல பிறந்த பாவத்துக்காக இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துட்டேன். எந்த நேரமும் வாய் வாயாம பேசிட்டு இருப்பியே, உன்னை இப்படி ஆக்கிட்டானே அந்த கடவுள். என்னால முடியலையேடா, என்னால முடியலையே, உன்னை இப்படி பார்க்க என்னால முடியலையேடா.